Hi friends, welcome to Pushpa's life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா,
எந்த விதமான சூழ்நிலையுமே
வெல்லக்கூடிய ஒரு வலிமை நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸான ஒரு பதிவு தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன்.
இன்றைக்கி அந்த ஆறுபடை
முருகரே எனக்கு ஒரு வாக்கு சொன்ன மாதிரி ஒரு அதிசயம் நடந்தது. அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3:30 அப்படிங்கும்போதே எந்திரிச்சாச்சுங்க. எழுந்தோடனையும் எப்பவும் போலவே என்னோடய ரெகுலர் ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிரபஞ்சத்தை வீடியோவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் எக்ஸசைஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் அப் ஆகிட்டு ஒரு 4:50 அப்படிங்கும்போதே தீபமெல்லாம் ஏற்றி பிரபஞ்சத்துக்கு தீபமெல்லாம் அழகாக காட்டி என்னோடய பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அந்த நிலவு பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நேற்று போட்டிருந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து நம்ம அதிகாலையில் எழுந்திரிக்கும் போது கண்டிப்பாக டயர்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தேன். அதுக்கு நம்மளோட அருமை சமையல் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல்லேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆமாம் சிஸ்டர், அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி. அதனால் அவங்களுக்காகத்தான் நேற்று அந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருந்தேங்க. அது சொன்னதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்குமே நேற்று அவ்வளோ ஒரு டயர்டாக இருந்ததுங்க. நேற்று மதியம் எங்கள் வீட்டுக்காரோட சமையல் தான், சண்டே அப்படிங்கிறதுனால அவர் சமைப்பார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வேலை இருந்ததுனால வெளியில் போயிட்டாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா நீயே ஏதாவது சமைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்றைக்கி சிம்பிளாக காய்கறியெல்லாம் எதுவும் போடாமல் குஸ்கான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி குஸ்கா தாங்க செஞ்சுருந்தேன். பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டயர்டு. அந்த டயர்டை பற்றி பேசணுன்னு நாள் அப்படியாச்சா இல்லை என்னென்னு தெரியல. ஒரு 2-3 நாளாக நான் 3 மணி அப்படிங்கும்போது எழுந்திரிச்சிட்றேன், அதனாலயா என்னென்னு தெரியல. சரி, இப்படி இருக்கும்போது எந்த சூழ்நிலையுமே சமாளிக்கக்கூடிய வெல்லக்கூடிய ஒரு வலிமை நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு முருகர் சொன்னார் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அது என்ன அப்படின்னா, இந்த நிலவு பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நீங்களும் இந்த அழகையெல்லாம் கண்டிப்பாக ரசிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இடையிலேயே ஷேர் சொல்கிறேன். நான் வேண்டிக்கிட்டு இருக்கும்போது என்னால் இன்றைக்கி வந்து தியானம் கூட உட்காந்து பண்ண முடியலைங்க. யோசனை எல்லாமே ஏதோ ஒரு யோசனை வந்துகிட்டே இருக்குது. என்னோடய அந்த அஃபர்மேஷன்ஸ் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை அந்த மந்திரங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், அதுக்குள்ளே கான்சன்ட்ரேஷன் பண்ணிடணும் அப்படின்னு நான் எவ்வளவோ போராடினேங்க. ஆனால் என்னால் முடியவே இல்லை. அப்போ திடீர்னு டக்குன்னு எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரியெல்லாம் சுச்சுவேஷன் இருந்தாலும் நான் வந்து ஓம் நம சிவாய 10 வாட்டி சொல்லுவேன், ஓம் சரவண பவ சொல்லுவேன், ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம் சொல்லுவேன். இந்த மாதிரி குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு 10 வாட்டி சொல்லுவேங்க. அஃபர்மேஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நான் சொல்லுவேன். பிரபஞ்சத்துக்கிட்ட என்னோடய வேண்டுதெல்லாம் எப்போவுமே மனசு தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் வேண்டிக்குவேன்.
அந்த மாதிரி இதையெல்லாம் வேண்டுறது, அதெல்லாம் வேண்டுறது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம்தான் ஆகும் இதையெல்லாம் நான் சொல்கிறதுக்கு, எனக்காக சொல்லிக்கிறதுக்கு. ஆனால் ஒரு அரை மணி நேரமாக நான் உட்காந்து ட்ரை பண்ணுறேன், என்னால் ட்ரை பண்ணவே முடியலைங்க. நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு சிந்தனையாக இருக்கலாம், ஒரு நெகட்டிவான ஒரு சிந்தனையாக இருக்கலாம். அந்த மாதிரி ஏதோ ஒன்று யோசனை இடையில இடையில வந்துகிட்டே இருந்ததை தவிர என்னால் உட்காந்து தியானத்தை பண்ணவே முடியல. அப்படி பண்ணும்போது தான் எனக்கு தோணுச்சு, எனக்கு ஒரு விஷயம் நான் படித்தது ஞாபகத்துக்கு வந்துச்சு. என்ன அப்படின்னா, நம்மளோட மந்திரங்களும் சரி, எதுவுமே நம்ம மந்திரங்களை நாம் ஒரு 10 வாட்டி சொல்லணும், இவ்வளோ வாட்டி 108 வாட்டி சொல்லணும், அந்த மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் எதனால அப்படின்னா, எப்பேற்பட்ட பிரச்சனையில் நாம் சிக்கிட்டே இருந்தாலும், எந்த இடத்துல நம்ம இருந்தாலும் மனசுக்குள்ளே கண்ணை மூடி ஒரு 10 வாட்டி ஒரு மந்திரத்தை நம்மளால் சொல்ல முடிஞ்சுது அப்படின்னா எந்த விதமான சூழ்நிலையுமே நம்மளால் தாக்க முடியாதுங்க. ஒரு வலிமை நமக்குள்ளிருந்து பிறக்கிறத நம்ம உணர முடியும் அப்படின்னு நான் புக்கில் படிச்சிருந்தேன். அது எனக்கு தோணுச்சு. அப்போ தான் டப்புன்னு முருகர் வந்து எனக்கு சொன்ன மாதிரியே இருந்தது. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கும்போது, நான் இருக்கிற உனக்கு நீ எதுக்கு எதை பற்றி எல்லாமே யோசிக்கிற அப்படிங்கிற மாதிரி முருகர் சொன்ன மாதிரியே எனக்கு தோணுச்சு. உடனே நான் வந்து அந்த குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே சொல்ல ஆரம்பித்தேன். ஓம் சரவணபவ, அதில் அப்படியே கான்சன்ட்ரேஷன் வந்துச்சு. அது அப்படியே 10 வாட்டி எல்லா மந்திரங்களையும், எனக்கு பிடிச்ச மந்திரங்கள் இதெல்லாம், உங்களுக்கும் ஏதாவது ஒன்று இருக்கும், ஒரு 108 போற்றிகள் சொல்கிறதா இருக்கலாம், ஏதாவது ஒரு புக் படிக்கிறதா இருக்கலாம். ஒரு 5 நிமிஷம் அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி, அதாவது இவ்வளோ வாட்டி சொல்லணும் அப்படின்னு ஏதாவது இருக்கும். 108 வாட்டி அப்படின்னா அந்த 108 போற்றிகள் நம்ம சொல்கிற வரைக்கும் அதுக்குள்ளேயே அந்த கான்சன்ட்ரேஷனை வச்சு நம்ம சொல்லும்போது அதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். அந்த 5 நிமிஷம் அதுக்குள்ளே நம்மளை கான்சன்ட்ரேஷன் பண்ணும்போது நமக்குள்ளே ஒரு வலிமை பிறக்கதாங்க செய்யுது. அதை நான் உணர்ந்தேன். அந்த குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு சொல்லும்போது தான் எனக்கு முருகர் வந்து நான் இருக்கும்போது என்ன எதுக்கு இப்படியெல்லாம் யோசனை பண்ணுற, நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொன்ன மாதிரியே எனக்கு தோணுச்சு. உடனே டப்புன்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஓம் நம சிவாய நான் சொல்லுவேன். சிவன் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் முருகர் இருக்கிறாரு. எங்களோட பெரியாண்டவரையும் நான் முதல்ல கும்பிடுவேன். இஷ்ட தெய்வங்கள் முருகர், சிவனை கும்பிட்டதுக்கப்புறமா குலதெய்வத்தை பெரியாண்டவரையும், அதுக்கப்புறம் முழுமுதற் கடவுள் கணபதியும் விநாயகரையும் கும்பிட்டு தாங்க என்னோடய பூஜைகளை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இதையெல்லாம் நம்ம டெய்லியும் ஏன் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிற அர்த்தம் எனக்கு அப்போ தாங்க புரிஞ்சுது. நம்ம எவ்வளவோ சூழ்நிலைகளும் சரி, நம்ம மனசை குழப்பக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சூழ்நிலைகளாக இருக்கலாம், அப்படியெல்லாம் வரும்போது அந்த நேரத்தில் டெய்லியுமே இதை ரெகுலராகவே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது எவ்வளவோ விதமான சூழ்நிலைகள் நமக்கு இருக்கலாம். ஆனால் டெய்லியும் நாம் இதை தொடர்ந்து சொல்லும்போது, அந்த சூழ்நிலைகளை மறந்து ஒரு 5 நிமிஷம் இதை சொல்லும்போது அந்த கடவுளும் அந்த பிரபஞ்சமும் ஏன் நமக்கு நாமே ஒரு வலிமையுள்ள மனிதர் அப்படிங்கிற உணரக்கூடிய ஒரு தருணம் கிடைக்குதுங்க. அதைத்தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்தேன். புரிகிற மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் அதைத்தாங்க நான் உணர்ந்தேன். அதைத்தான் உங்ககிட்டயுமே நான் சொல்லிக்கிறேன். எந்த விதமான சூழ்நிலையிலும் பிரச்சனைகளும் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒன்றில் பற்று வச்சு ஒரு நம்பிக்கை வச்சு செஞ்சிட்ருக்கலாம். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அது ஒரு தியானமாக இருக்கலாம், இல்லை டெய்லி உங்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு உங்களுக்காக நீங்கள் ஒரு 5 நிமிஷம் செய்யணும்னு ஏதாவது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கலாம். அது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே அதையும் தாண்டி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அதை செய்யும்போது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வலிமை, ஒரு ஆற்றல், அதை எப்படி வேணும்னாலும் சொல்லலாம், ஒரு ஒளி, அது நம்மளை எப்போவுமே நம்மளை காப்பாற்றும். எப்போவுமே நாம் ஒரு உற்சாகத்தோடு இருக்கிறதுக்கும் சரி, ஒரு வலிமையோடு இருக்கிறதுக்கும் சரி, அந்த ஒரு 5 நிமிடம் தாங்க நம்மளுக்கு உதவுது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் பஜ்ஜி நைட் செஞ்சதே இருந்தது. அது கூடவே கொஞ்சம் சட்னி அரைச்சி தோசை தாங்க சுட்டுட்டோம் காலையில். அப்புறம் என்னை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இன்றைக்கி அவ்வளோ ஒரு டயர்டாக இருந்தது. ஆனால் ரெஸ்ட் எடுக்க முடியல. என்னையவே ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டார் எங்கள் வீட்டுக்காரர். அதனால் குஸ்கா தாங்க செஞ்சிட்ருக்கிறேன், நான் தான் சமைக்கிறேங்கிறத தான் அப்படி சொல்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருந்த அந்த புதினாவையே பறிக்கிறேன். எங்கள் மேடம் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, அம்மா பறித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி போடுறதுக்கும் நம்ம வீட்டில் இருந்து நம்ம சின்ன ஒரு விஷயமோ பொருளாவோ இருந்தாலும் அது அவ்வளோ ஒரு சந்தோஷம் தருங்க. எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. சரி, இது சின்ன விஷயந்தான், இருந்தாலும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோ vlog இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட நான் இதைத்தான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். எந்த விதமான சூழ்நிலையுமே தகர்க்கக்கூடிய ஒரு வலிமை நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்ம அந்த கடவுளையோ இல்லை இந்த பிரபஞ்சத்தையோ இல்லை நம்மளையே நாம் நம்பிக்கையோடு தொடர்ந்து போராடணுங்க. அதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்பிக்கையோடு நம்ம கைவிடாமல் அந்த விஷயத்தை நம்ம செய்யணும். ஒரு பூஜை செய்கிறதா இருக்கலாம், ஒரு தியானம் செய்கிறதா இருக்கலாம், ஏதாவது ஒன்றில் நம்ம நம்பிக்கை வச்சுருப்போம். அதை தொடர்ந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் தொடர்ந்து கொஞ்சம் முயற்சியை ஒரு 1% முயற்சி பண்ணி பார்க்கணும். 1% நம்ம முயற்சி பண்ணோம் அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய பலன் பார்த்திங்க அப்படின்னா 100% அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு motivation ஐ கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே நான் மிகப்பெரிய ஒரு ஹாய் சொல்லிக்கிறேங்க. Hi Anitha sister, hi Pushpavathi sister, Ganapathi Gana sister. அந்த சிஸ்டர் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல, அவங்க தான் முதல் முதல்ல எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரியா சிஸ்டர் அருமை சமையல் அந்த சிஸ்டர். அதுக்கப்புறம் நவீன்குமார்லேருந்து ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நான் மிகப்பெரிய ஒரு ஹாய் சொல்லிக்கிறேங்க. இன்னும் நம்ம ஃபேமிலியில் சீலா சிஸ்டர் அவங்களுக்கும் வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். இன்னும் நம்மளோட ஃபேமிலியில் நான் யாரை யாரையெல்லாம் விட்டுட்டேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து எனக்கு ஞாபகப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்புள்ள தோழி புஷ்பா. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.